காட், இந்த உருட்டை நாங்கள் வந்து எத்தனை தடவை தான் கேட்குறது? இதே மாதிரி இந்த நாலரை வருஷம் வந்து ஓட்டிட்டீங்க. அதாவது இந்த கோரிக்கைகளை பற்றி நாங்கள் முதலமைச்சர்கிட்ட வந்து பரிந்துரை பண்ணியிருக்கோம். அதுக்கு ஒரு குழு அமைச்சிருக்கோம். அந்த குழு வந்து இந்த நாலரை வருஷமாக அந்த குழு வந்து எதையுமே சிந்திக்கவே இல்லையா? அவங்க அறிக்கை தாக்கல் பண்ணவே இல்லையா? உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? நிதி இல்லை நிதி இல்லைன்றீங்க. ஆனால் இப்போ வந்து உங்ககிட்ட நீதியும் இல்லை. ஆம், இந்த இரண்டு கழக அரசியலையும் இதை பாரபட்சமே இல்லை. டிஎம்கேவா ஏடிஎம்கேவானா ரெண்டு பேர்னாலையும் தான். ஏன்னா அன்றைய ஆட்சி காலத்தில் இருந்த எடப்பாடி ஐயர், அதாவது அம்மாவின் மறைவுக்கு பின்னர் அம்மாவை பற்றி பேசுறதுக்கு தமிழ்நாட்டில் அம்மாவையும் கலைஞர் ஐயாவை பற்றி பேசுறதுக்கும் எந்த கட்சிகளுக்குமே தகுதி இல்லை. ஆசிரியரான எங்கள் வர்க்கத்திற்கு தெரியும் அவர்கள் எங்களுக்காக எவ்வளவு பாடுபட்டார்கள், எங்கள் ஆசிரியர் வர்க்கத்தை வந்து எவ்வளவு மதிப்புடனும் மரியாதையுடனும் நடத்தினார்கள் என்று. ஆனால் உங்கள் ஆட்சியில் அந்த எடப்பாடி ஐயா காலத்தில் தான் அந்த ஒன் ஃபார்ட்டி நைன் மறுநியமன போட்டித் தேர்வு அப்படின்றதே ஒன்று கொண்டு வந்தாங்க. இப்போ அந்த மறுநியமன போட்டித் தேர்வு உங்கள் உங்கள் அதாவது நீங்கள் அரசு என்ன சொல்கிறதோ அதை நாங்கள் ஏற்கிறோம். ஏனென்றால் நாங்கள் வந்து கலைஞரின் வழிவந்த பிள்ளைகள், அம்மாவின் ஆட்சியை வந்து பார்த்து ரசித்த பிள்ளைகள். எங்களிடம் வந்து அரசை எதிர்க்க வேண்டும் எண்ணம் என்றுமே கிடைந்த அதாவது இருந்ததில்லை. ஏனென்றால் எங்களுடைய உரிமையை கேட்கிறோம். நாங்கள் வந்து வேற எதையுமே கேட்கல. தயவு செய்து கரும்பலகையை சுத்தம் செய்ய சொன்னாலும் சரி, கரு அதாவது கழிவறையை சுத்தம் செய்ய சொன்னாலும் சரி என்று நாங்கள் இறங்கி வந்து மன்றாடி இந்த இரண்டாயிரத்தி பதிமூணு TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களாக இருக்கட்டும், பகுதி நேர ஆசிரியர்களாக இருக்கட்டும், ஏன் நீங்கள் கொண்டு வந்த அந்த மறுநியமன போட்டித் தேர்வு அன்னைக்கு வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்தப்ப ஓடி ஓடி வந்து ஓட்டு வங்கிக்காக எங்கள் கையை பிடிச்சி நாங்கள் இந்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றுறோம் நிறைவேற்றுறோம்னு சொன்ன அந்த ஸ்டாலின் ஐயா, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், இன்னைக்கு வந்து எங்கள் ஆசிரியர் வர்க்கத்தை கண்டுக்கிறதே கிடையாது. ஏதோ ஒரு போராட்டம் எடுக்கிறாங்க, ஏதோ பிச்சைக்காரங்க மாதிரி ரோட்டில் திரிகிறாங்க, ஏதோ கொடியை வச்சுட்டு சுற்றிட்டு இருக்காங்க, பதாகைகள் வச்சு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. என்ன நாலு நாள் போராட்டம் எடுப்பாங்க, அஞ்சு நாள் போராட்டம், இது தெரிஞ்சது என்ன, இந்த நாலு வருஷம் நம்ம பார்க்காதே வந்து அவங்க புதுசாக போராட்டம் எடுத்துட்டு போகிறாங்க அப்படின்ற ஒரு மனப்பாங்கில் ஒரு மனக்கோட்டை கட்டிக்கிட்டு இருக்காரு. ஆனால் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், திரும்ப திரும்ப நாங்கள் சொல்றது என்னன்னா, ஆசிரியர்கள் அரசியலுக்கு வர விரும்புவதில்லை. காரணம் என்னவென்றால், எங்களுக்கு நான்கு சுவற்றிற்குள்ளே வந்து இந்த வகுப்பறையில் வருங்கால இளைய சமுதாயத்தினை உருவாக்குகின்ற அந்த பொறுப்பே எங்களுக்கு உன்னதமானது அப்படின்னு நாங்கள் ஒதுங்கிக்கிறோம். ஆனால் ஒரு சில ஆசிரியர்கள், குறிப்பாக என்ன மாதிரி இந்த தேனி மாவட்டத்திலேருந்து சத்தியவாணி, நீங்கள் நான் பகிரங்க பகிரங்கமாகவே சொல்கிறேன், என்ன மாதிரி இருக்க ஆசிரியைகள்லாம் வந்து அரசியல் களத்திற்குள் கொண்டு வந்த பெருமை வந்து இந்த இரண்டு கழக அரசுகளை சேரும். என்ன சார் நீங்கள் இந்த மாதிரியே வந்து உருட்டி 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 இன்னும் எத்தனை வருஷம் உருட்ட போறீங்க? நாங்கள் கலைஞரோட சமாதியில நின்று போராடுறோம், நாங்கள் அம்மா சமாதி முன்னாடி நின்று போராடுறோம். இன்னமுமே வந்து இந்த கழக ஆட்சிகளை நம்புகிறது இந்த தமிழகம். காரணம் என்னவென்றால், இந்த ஐம்பது வருட கால அறுபது வருட காலத்தில் வந்து எங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து இந்த கழக அரசு, இந்த கலைஞர் அரசு இன்றுமே வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயாவை நம்புகிறது. அவருக்காக ஓட்டளிப்பதற்காக இந்த ஆசிரியர் வர்க்கமே வந்து ரெடியா இருக்காங்க. ஆனால் நீங்கள் இதை கண்டுகொள்ளாமல் இருக்கும் பட்சத்தில், எங்கள் உரிமை மறுக்கும் பட்சத்தில், இப்ப ஆசிரியர்களை வந்து நான்கு கட்டமாக போராட்டம் எடுக்கிறார்கள்.
ஒரு விருந்தில் நாலு பேர் உட்காந்து சாப்பிட்றாங்க. அதாவது ஒரு இலையில சோறு போட்டுட்டீங்க, காய் வச்சுட்டீங்க, கூட்டு வச்சுட்டீங்க, ஐயா சாம்பார் ஊற்றிட்டீங்க, ரசம் வரலன்னு கேட்குறது ஒரு. இன்னொரு இடத்துல சோறு வச்சிட்டீங்க, காய் வச்சிட்டீங்க, எங்களுக்கு சாம்பாரே ஊற்றலை அப்படின்றது ஒரு கூட்டு. இப்போ எங்களுடைய வர்க்கம் என்னன்னா, ஐயா நீங்கள் விருந்துக்கு கூப்பிட்டு, அதாவது இந்த அரசு பணி அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்தான டெட்டு தேர்ச்சி தெட்டு தேர்வு அப் அதை வச்சு மறுநியமன போட்டி தேர்வு வச்சு இன் இன்னைக்கு வந்து எங்களுக்கு அந்த இலையில நீங்கள் எங்களுக்கு சோறே போடலை. அதாவது பசிக்கின்ற குழந்தைகள் இத்தனை வருட காலமாகவும் போராடி போராடி உங்களுக்கு என்று ஒரு கனவும் இருக்கும் இல்லையா? ஏனென்றால் அடுத்து வருகின்ற ஐந்தாண்டு காலத்தில் இந்த தமிழகத்தை ஆளப்போவது யார், இந்த ஆட்சியை பிடிப்ப பிடிக்கப் போவது யார் அப்படின்ற உங்களுடைய குடும்பத்திற்கும் என்று ஒரு கனவு இல்லையா? வழி வழியாக நம் அரசியல் பரம்பரை என்று. அதே மாதிரி ஆசிரியர் பரம்பரையில் வந்த எனக்கும் ஆசிரியராக வேண்டும் என்ற கனவு இருக்கும் என்பதுதான் அனைத்து ஆசிரியர்களோட கோரிக்கை. இரண்டாயிரத்தி பதிமூணு TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் கடந்த பனிரெண்டு வருட காலமாக, தயவு செய்து மக்களை நல்லா புரிஞ்சுக்கணுங்க, நம்ம வந்து பணிக்காக கையேந்தி பிச்சை எடுத்து கொண்டிருக்கும் அவல நிலை. தெரு தெருவாக போஸ்டர் ஓட்டினாங்க எங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர் அந்த தேர்ச்சி பெற்ற பிள்ளைங்களெல்லாம் எதுக்காக ஓட்டினாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கலைஞரோட ஆட்சி வந்தா, கழக ஆட்சி வந்தா, திராவிட முன்னேற்ற கழகம் வந்தால் எங்களுக்கு ஒரு விடியல் கிடைக்கும் என்று. நான்கரை வருடம் ஓடிவிட்டது, இன்னும் விடியல் வந்த பாடில்லை. விடியலை தேடி நாங்கள் எங்கே ஓடுவது? நாங்கள் தொலைத்த இடத்தில் தானே நாங்கள் தேட முடியும். இன்னுமே இந்த கழக ஆட்சியை தானே நம்பியிருந்த ஆசிரியர் வர்க்கம். இது ஏன் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு தெரியவில்லை? ஓட்டு வங்கி என்று ஒன்று இருக்கிறது சார். இப்போல்லாம் வந்து ஜென்ரேஷன்ஸ் have changed. இப்போ அன்பில் சாரோட பையனே வந்து அவர் சொல்கிறத கேட்க மாட்டான். அந்த அளவுக்கு வந்து தமிழக மாணவர் சமுதாயம் ப்ரில்லியண்ட்டாகவும் பிரைட்ஃபுல்லாகவும் அந்த அளவுக்கு மாறிக்கிட்டு வருது. ஏன்னா அந்த ஏடிஎஸ் உலகமாக போச்சு. இந்த ஒரு காலகட்டங்களில் இப்போவுமே வந்து நீங்கள் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை நம்ப வைக்கணும்னு நினச்சா அது கண்டிப்பாக என்றைக்குமே நடக்காது. வாக்குறுதிகள் என்பது அள்ளி வீசுவதற்கு ஐந்து நிமிடம் போதும். அந்த அறிக்கையை எழுதுவதற்கு வந்து ஒரு பத்து நிமிடம் போதும். அதை செயல்படுத்துவதற்குத்தான் உங்களுக்கு ஐந்து வருட காலக்கெடு இந்த தமிழக மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். தயவு செய்து மாண்புமிகு தமிழக பல்வி கல்வித்துறை அமைச்சர் ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டு TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர் பெருமக்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக பேச்சுவார்த்தைக்கு அழைச்சி நீங்கள் பேசணும். காரணம் என்னன்னா, கிட்டத்தட்ட இந்த பன்னெண்டு வருஷ காலத்தில் ரெண்டாயிரத்தி பதிமூணுல டெட்டு பாஸ் ஆயிருக்காங்க, பதினேழுல பாஸ் ஆயிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வச்ச டெட்டு பாஸ் ஆயிருக்காங்க. ஏன் இப்போ நீங்கள் ரீசெண்டாக வச்ச எங்களுக்கு வந்து ஒரு பேரிடியா, அதாவது இந்தியாவில் எந்த மாநிலத்திலையுமே வந்து நடைமுறையில் இல்லாத ஒரு புது மாதிரியான, அதை உங்களை மட்டும் சொல்லலை சார், டிஎம்கே ஆட்சியில் இல்லை ஏடிஎம்கே ஆட்சியில் கொண்டு வந்த இந்த மறுநியமன போட்டித் தேர்வை நீங்கள் இருள் சூழ்ந்த அரசாணைன்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் கொண்டு வந்து அதை நீங்கள் அமல்படுத்தியிருக்கீங்க. அந்த பரீட்சையும் நாங்கள் யாருக்காக எழுதினோம்? கலைஞர் ஒன்று சொன்னார்னா, அதாவது நம்ம பள்ளி கல்வித்துறை சொன்னால், நம்ம அரசு ஒன்று சொன்னா சொன்னால் அதை ஏற்கணும் அப்படின்றது அதுலேயும் பாஸாக இருபத்தி மூணாயிரம் பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஏதாவது ஒரு வகையில் வந்து எங்கள் இரண்டாயிரத்தி பதிமூணு டெட்டு முடித்த ஆசிரியர்கள், அதாவது நீங்கள் கொண்டு வந்த ஜீவோ வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நாங்கள்லாம் வந்து எங்களில் பாதி பேர் வேலைக்கு போயிட்டாங்க சார். எங்களுக்கு பன்னெண்டு வருஷம் வாழ்வாதாரம் போச்சு. எங்களில் வந்து பத்து பதினஞ்சு டீச்சர்ஸ் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. நாங்கள் எங்களுக்கே வந்து வாழ்வாதாரம் எல்லாம் இருக்கப்ப நாங்கள் தற்கொலை பண்ண ஆசிரியர்களுக்கெல்லாம் நாங்கள் என்ன வந்து சொல்ல முடியும் நீங்கள் நினைக்கிறீங்க? அவங்களுக்கு என்ன ஒரு உதவி பண்ணுவீங்க சார்? ஃபர்ஸ்ட் நான் சம்பாத்தியம் பண்ணாதானே, நான் வந்து என்னோட உழைப்பு வந்து அரசுக்கு கொடுக்க ரெடியாக இருந்தால் தானே வந்து நான் சம்பாரிச்சாதான் நான் நான் என்ன சார்ந்த ஆசிரியர்களுக்கு நான் உதவ முடியும் சொல்லுங்க பார்ப்போம். நான் சார் ஆசிரியர் தொழிலுக்கே படிச்சுட்டோம் சார், எங்களுக்கு வேறு எந்த ஒரு தொழிலும் தெரியாது. தொழில் தெரியாது அப்படின்றப்ப நாங்கள் மற்ற எந்த கம்பெனிஸுக்கோ பிரைவேட் ஸ்கூல் ஏன்னா ஓவர் குவாலிஃபைடுன்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறாங்க. ஸோ வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு அரசியல் களம் என்றால் கண்டிப்பாக அது ஒரு ஆசிரியர் களமாக தயவுசெய்து அமைய விட்டுறாதீங்க. அதை தான் சொல்ல வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். பேச்சுவார்த்தை கூப்பிடுங்க. ஏதாவது ஒரு வகையில் அதை தற்காலிக ஆசிரியர்களாக நீக்கிட்டு எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பணி பாதுகாப்போட ஒரு பணி நீங்கள் வழங்குங்க. நீங்கள் நிதி இல்லை நிதி இல்லைன்றீங்க. நீதியும் இல்லை நிதியும் இல்லை தமிழகத்தில்ன்றது எங்களுக்கு நல்லா தெரியும். உங்கள் நிதி நிலைமையை நாங்கள் நினச்சி நீங்கள் இந்த தற்காலிக ஆசிரியர் கொடுக்குற அந்த பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளத்தை கூட எங்கள் ஆசிரியர் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினேழு டெட்டு முடிச்ச ஆசிரியர்களுக்கு நீங்கள் போடுங்க சீனியாரிட்டி பிரகாரம். ஏன்னா நாங்கள் பல வருஷம் பதினாலு வருஷமாக காத்துட்டு கிடக்கிறோம். இனிமேல் வந்து எங்களால் போராட முடியல சார். எங்களுக்கு மனசில் தெம்பு இல்லை, தைரியம் இல்லை. நாங்கள் இனி எந்தெந்த இடத்துல இருந்து எங்கெங்கே தான் அவமானப்பட்டு நிற்கணும்னு சொல்லுங்கள் நீங்கள். மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் அவர் anbilmakesh Poyyamozhi அவர்களை தான் கேட்குறேன். ஏன்னா நான் டிஎம்கே நம்பி தான் ஓட்டு போட்டேன். உங்கள் எங்கள் வீட்டில் இருக்க மிச்சம் நூற்றி அறுபது ஓட்டு வந்து டிஎம்கேக்கு தான் விழுந்துச்சு. இதே மாதிரி வந்து ஒவ்வொரு ஆசிரியர்கள் இல்லத்திலும் வந்து கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு ஓட்டு இருக்குது. நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஆசிரியர் ஃபேமிலின்னு எடுத்துக்கிட்டால் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னா அவங்க ஃபேமிலிலையும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மெம்பர்ஸ் இருப்பாங்க. இவங்க ஃபேமிலியும் ஆறு ஏழு. இப்படியே நீங்கள் ஓட்டு வைங்கன்னு பேஸ் பண்ணி பேஸ் பண்ணி பார்த்தா தென் மாவட்டங்களில் வந்து ரொம்ப மன உளைச்சலில் இருக்காங்க சார். தயவுசெய்து ஆசிரியர் வர்க்கத்தை கைவிட்டுறாதீங்க. ஏதாவது ஒரு பேசி ஈஸி ஒரு முடிவு பண்ணுங்கள். திரும்பவுமே அரைச்சமாவே விட்டு இன்னும் நாங்கள் பேச போகிறோம், இனி நாங்கள் பேச போகிறோம், என்ன குழு அமைக்க போகிறோம், குழு அமைக்கணும். சத்தியமாக வந்து எங்களுடைய கோரிக்கை நியாயமானது, எங்களுடைய உரிமை நியாயமானது. ஆனால் அதற்கான பதிலை வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் சந்திக்க நேரிடும். நன்றி, வணக்கம். தமிழக முதல்வர் ஐயா, அதாவது கண்டிப்பாக நான் சொல்கிறேன், கலைஞர் வழிவந்த மகன் அப்படி என்பதை காட்டிலும் அவரையும் தாண்டி ஒரு இரக்க மனமுள்ளவர் தமிழக முதல்வர் மாண்புமிகு mkstalin ஐயா அவர்கள். எனக்கு வந்து அவரோட பே பேருக்கே வந்து நான் பிறந்ததுலேருந்து நான் அவருக்கெல்லாம் ஃபேன், ஸ்டாலின் ஐயா ஸ்டாலின் ஐயான்னு. இன்றைக்கி நாங்கள் அவரை நம்பியிருக்கோம் ஆசிரியர் வர்க்கம் எல்லாம். எல்லாம் தயவுசெய்து இந்த செய்தி வந்து எந்த ஆசிரியர் கண்ணுக்கு பட்டாலும் தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். நமக்கான ஒரு விடியலை கண்டிப்பாக வந்து அவர் ஒரு ஏற்படுத்தி தருவார். தயவுசெய்து இந்த செய்தி வந்து எந்த ஆசிரியர் கண்ணுக்கு பட்டாலும் தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். நமக்கான ஒரு விடியலை கண்டிப்பாக வந்து அவர் ஒரு ஏற்படுத்தி தருவார். மிக்க நன்றி.